உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை மகர ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு புதிய சகாப்தத்தை எழுதுவோம். அதற்காக ஒரு மூன்று வகையில் உங்களை அழைத்துச் செல்ல காத்திருக்கிறேன். கடந்த ஐந்து ஆண்டுகள் நடந்தது என்ன? ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நான்கு கிரகங்கள் பெயர்ச்சியாச்சு. அதில் ஒன்று ஜென்ம சனி விலகல். அதே மாதிரி நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மூன்றாம் இடத்தில் சேஞ்சஸ் ஆனது, ஒம்போதில் கேது. குரு பெயர்ச்சி, குரு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு வந்தது. இப்போ இந்த வருஷம் அஞ்சுக்கு போகிறது ரொம்ப விசேஷம். சரி, எல்லாரும் மாதிரி சொல்லாமல் கடைசி நேரத்தில் நியூ இயர் அன்னைக்கு முந்தல் முந்தின நாள் வந்து இந்த வீடியோ போடுறீங்களே, ஏ என்னை பொறுத்தவரை அரைச்சமாவே அரைக்கிறது தெரியாது எல்லாரும் மாதிரி. நான் உங்களுடைய நாடியை பிடித்து கடந்த கால நிகழ்வுகளிலிருந்து உங்களை விடுவித்து வருங்காலத்திற்கு ஒரு அற்புதமான பேட்டர்ன். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் எல்லாருக்கும் பேட்டர்ன் போட்டு கொடுத்து உங்கள் வாழ்க்கையை இழந்துருவீங்க, அடுத்தவங்களுக்கு வழியை காட்டி விட்டு போயிடுவீங்க. இந்த வருஷத்தில் பேட்டர்ன் கொடுக்கலாம், தப்பே இல்லை. அதுக்கு முண்டான பேட்டர்னை வாங்கிக்கங்க. நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, இன்னொருத்தவன் அதை பலனை அனுபவிக்கிறான். பல ரகசியங்கள் ஸ்கேன் பண்ணி உங்களால் கண்டுபிடிக்கப்படுகிறது. பல சுரங்கங்கள் உங்களால் கண்டுபிடி. ஏன்னா சுரங்க ராசி யாரு? நீங்கள் தான். ஒரு மகர ராசியில் தான் சுரங்கம். அது பெரிய ஓஷன். அதில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. உங்களை பற்றி நிறைய பேசியிருக்கேன், அதனால் இப்போ வேண்டாம். புதிய நேயர்கள் மகர ராசியினுடைய குணங்கள், குறைகள், நற்குணங்கள், தோல்விக்கான காரணம் எல்லாம் வீடியோ போட்டிருக்கேங்க. என்னுடைய சேனலில் போய் பாருங்கள். ஆலயம் சாமிநாதன் டச் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு வீடியோக்கள். தனுசு ராசிக்கு அடுத்தது மகர ராசி அதிகம் பார்க்கப்பட்டது. அதையெல்லாம் பாருங்க. இப்போ இந்த ஜென்ம சனி விலகல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கரெக்டாக ஜனவரி மாதமே சனி பயிற்சி ஆச்சு. அப்புறம் வக்ரம், வக்ர நிவர்த்தி வாக்கிய கணிதப்படி டிசம்பர் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்களை விட்டு இந்த ஜென்ம சனி விலகல். ஜென்ம சனி என்றால் என்ன? கூடுதல் சுமை, அவ்வளோதான். நிறைய எஃபோர்ட் போடுவோம், உழைப்போம், உழைத்து கொண்டே இருப்போம், அதுக்குண்டான ஊதியங்கள் கிடைக்காது.
அதே மாதிரி நிறைய பேர் நம்மளை ஏமாற்றி இருப்பார்கள், நம்ம மேல் ஏறி ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சதெல்லாம் ஒரு ஒர்க்கை கையில் கொடுத்துட்டோம்னா அந்த வேலையை சிறப்பாக எப்படி செய்யணுங்கிறது மட்டுமே தான் நோக்கமாக இருக்கும். அந்த வேலையினுடைய பலனை அந்த முதலாளி அடைந்த பிறகு உங்களை கைகளை விட்டுருவார். இப்படித்தான் நிறைய மகர ராசியினுடைய அனுபவங்கள். மகரம் என்பது ஒரு வழிகாட்டியான ராசி. ஆக இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா மகரம் வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடியது. அதனால தான் ஒன்று போய் எங்கேயாவது சிக்கிறோம், இல்லைன்னா யாரையாவது சிக்க வச்சிரும்னு சொல்கிறது. அந்த நேற்றுல ட்ராவல் பண்ண முடியாது. ஒருத்தர் ஒரு கிளாஸ் எடுக்கிறோம், அதுக்குள்ளார போய் தான் ஆகணும். மாணவர்கள் பின்னாடி வர்றாங்க. எல்லா பேட்டர்னையும் நீங்கள் உங்கள் ஐடியாவில் உள்ளே போய் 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 இதெல்லாம் எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமாக்கிடுறீங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, அவங்க அதை வச்சு ஆதாயம் பண்ணிடுறாங்க, உங்களை கழட்டி விட்டாங்க. இப்போ நீங்கள் சிக்கலை மாட்டிட்டீங்களா? இப்போ உங்களுக்கு வேலை கிடையாது. சிக்க வைப்பது என்றால் எப்படி? ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும், அதை பண்ணும் பொழுது அதனுடைய வெளிச்சமாக உங்களுக்கு தெரியும், பிரகாசமாக நூறு கோடி ரூபா அதில் பெனிஃபிட் எடுக்கலான்னு. அப்புறம் எட இறங்கி ஒன்று நூறு கோடியை டப்புன்னு உள்ளார எடுத்து அந்த வேலையை முடிக்கணும் முடியாது. அஞ்சு பத்து பதினஞ்சுன்னு பிச்சு பிச்சு உள்ளார போய் அந்த எக்ஸ்பைரி டேட்டே ஆகிடும், இருபத்தஞ்சும் போய் சிக்கணும். இப்போ இந்த இருபத்தஞ்சு கோடி ரூபாய் போய் சிக்க வச்சிருச்சு. இதுதான் உங்களுடைய ஃபேமிலியில் உள்ளவங்க எங்கள்கிட்ட சொல்ல ஸ்டேட்மெண்ட். ஏதோ ஒரு போய் போய் சிக்கிக்கிறார் சார், அதுதான் சிக்க வைக்கிறது. சிக்கலில் மாட்டுவதும் சிக்க வைப்பதும். அந்த பத்தாம் ராசி என்பது காலபுருஷனுக்கு, இதுதான் காலபுருஷன் மேசம், காரியம் மாற்றக்கூடிய பத்தில் சந்திரன், இந்த மகரம். இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம எல்லாரும் மாதிரி பலன் சொல்லாமல் கோடி கோடியாய் கொட்டப்போகுது மழை என்று இல்லாமல் கோடிகளை எவ்வாறெல்லாம் நாம் பெற பெற முடியுங்கிறத நான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அவ்வளோதான். பிடித்தால் பகிருங்கள், இல்லை என்றால் விட்டுருங்கள். உங்களுக்கும் ஒரு நல்ல திசாபத்தி நடந்ததுன்னா, நீங்கள் உத்திராடத்தில் பிறந்தீங்கன்னா ராகுவை ஃபேஸ் பண்ணுறீங்க. மகரத்துக்கு ஏன் அவ்வளோ பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னா, மகரம் சின்ன வயசுலேருந்து எதிர்கொள்ளக்கூடிய சுக்கிர திசையே வராது உங்களுக்கு. சுக்கிர திசையே வராது. சூரிய திசை ஒரு மூணு வருஷம்னு வைங்க. சந்திரன் பதிமூணு, செவ்வாய் இருபது, ராகு முப்பத்தெட்டு, குரு ஐம்பத்தி நாலு, அடுத்தது சனி அறுபத்தி நாலு எழுபத்தி மூணு, அப்புறம் புதன் தொண்ணூறு. எங்க வருது? நூறு வயசுக்கு அப்புறம் இருந்தால் வரும் சுக்கிரன். அதனால இந்த உத்திராடமாக இருக்கட்டும், திருவோணமாக இருக்கட்டும், அவிட்டமாக இருக்கட்டும், எதிர்கொள்ளக்கூடிய எதிர்வரக்கூடிய திசைகள் உங்களுக்கு என்ன மாதிரி வருதுன்னா, ஒன்று ராகுவா வருது, இல்லைன்னா உங்களுடைய ராசிக்கு ஆகாத குருவா வருது. லக்கணம் நல்லா இருந்தால் தப்பிச்சுக்குவீங்க.
அடுத்தது உங்களுடைய ராசிக்கே அதிபதியாகிய சனி வருது. இந்த சனியெல்லாம் யார் அப்படின்னா உழைப்பால் மட்டுமே உயர முடியும். அதனால ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நிறைய மாடு மாதிரி உழைக்கிறீங்க சார். ஆக இந்த வருஷம் டைரியை எடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சி எப்போ பார்க்குறீங்களோ அப்போ போய் ஒரு டைரி வாங்குங்க. அதில் கடந்த ஐந்து ஆண்டுகள் நடந்த தவறுகள் எழுதுங்க. இன்றைக்கே ஒன்றாவது பக்கத்துலேயே இன்றைக்கி நைட்டு தான் போட போகிறேன். உடனே டைரி வாங்க மாட்டீங்க. ஒரு ஒரு வாரம் கழித்து பார்க்குறவங்க இருக்கீங்க. அந்த ஒரு வாரத்துக்கு ஏழு பக்கம் இருக்கு இல்லையா? நடந்த தவறுகள், உங்களுடைய சாதனை, உங்களுடைய சோதனை, உங்களுடைய வேதனை மூன்றுமே எழுதுங்க. டைரி எழுதும் பழக்கத்தை மாணவர்கள் முதல் நீங்கள் உருவாக வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு ஆண்டுகளிலும் உங்களுடைய ஒவ்வொரு மலரும் நினைவுகளை எழுதி வைத்து பத்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அதை பார்க்கும் பொழுது நீங்கள் எப்படியெல்லாம் இருந்தீர்கள், அப்போ என்னெல்லாம் சந்திச்சீங்க அப்படிங்கிறது தெரிய வரும். இது ஒரு விதம். இன்னொன்று, நான் எழுத சொல்லக்கூடிய டைரி அந்த நிகழ்வுகள் மட்டும் இல்லை, வருங்கால டைரி இது. எல்லாரும் இன்னைக்கு நடந்ததை தான் எழுதி வைப்பாங்க நைட்டு போய். எங்கள் அண்ணெல்லாம் என்ன பண்ணுவான்னா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நடந்த நிகழ்வுகள்லாம் எழுதிட்டு உட்காந்துருப்பான் நைட்டு பத்து மணிக்கு மேலே. அதே மாதிரி நானும் பதினெட்டு வயசுலேருந்து பத்தொம்போதுலேருந்து டைரி எழுதிட்டு இருக்கேன். சில சம்பவங்கள்லாம் எழுதி வைப்போம், அது வேறு. நான் சொல்லக்கூடிய டைரி what is next இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய சிஸ்டத்தை எல்லாம் எப்படி மாற்ற வேண்டும், எதை சாதிக்க வேண்டும், சோதனை காலங்களில் எப்படியெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும், வேதனை காலங்கள் வரும்பொழுது அதை எவ்வாறு சமாளிக்க வேண்டும், இது மாதிரி ஒரு பேட்டர்ன் நான் இந்த இந்த வருஷத்துல ஒரு மனிதனுக்கு தொலைநோக்கு பார்வை வேண்டும், விஷன் அண்ட் மிஷன். ஆக மகர ராசிக்காரர்கள் நீங்க ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்க. இனி ஏன் போய் அடுத்தவனுக்கு வழிகாட்டிட்டு அதுக்கு உண்டான காப்புரிமை நீங்க எதுக்கு வாங்கல? நீங்க ஏன் அவன்கிட்ட அட்வான்ஸாக பணத்தை வாங்காம ஒரு வேலை செய்றீங்க? நீங்க ஏன் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணாம ஒரு ஒர்க்கை பண்றீங்க? நீங்க ஏன் எல்லாரையும் நம்புறீங்க? அஞ்சு வருஷத்துல நடந்தது இல்லையா? கடந்த காலம் ஐந்து ஆண்டுகளில் எவ்வளவோ ஏமாற்றங்கள், தடுமாற்றங்கள், முன்னேற்ற தடைகள் எல்லாம் இருந்தது இல்லையா? அப்ப நடந்த தவறுக்கு நானே பொறுப்புன்னு எழுதுங்க. நடந்த தவறுக்கு நானே பொறுப்பு. யார்? மகரம் தான் எழுதணும். எழுதிவிட்டு வருங்காலத்துல ஒரு நல்ல சஜஷன்ஸ். இப்ப நான் உங்களுக்கு பாருங்க வருட பலன் வீடியோ பண்ணி கொடுக்குறேன்.
ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன திசை, என்ன புத்தி, அதில் என்ன அந்தரம், அதே மாதிரி கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னெல்லாம் செய்யும், அதுபோக ஜென்ரலாக உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது என்ன பலம் பலவீனத்தை ஆய்வு செய்ய முடியும். இந்த போர்டெல்லாம் வெறும் மகரம் மட்டும்தான் சார் இருக்கும். அது போக சந்திரன், இதை வச்சுக்கிட்டு ஜென்ரலாக பேசலாம். ஒன்றா மற்ற அஸ்ட்ராலஜர் மாதிரி உங்களுக்கு இந்த வருஷத்தில் காட்டில் அடர்ந்த மழை பெய்ய போகுது, நீ எல்லாம் வச்சு செய்வீங்க, கவலைப்படாதீங்க எல்லாம் சொல்லலாம். எனக்கு அது மாதிரி பேச தெரியாது. ராசிப்படி கடந்த ஐந்து ஆண்டுகளில் நடந்த தவறுகள் இனிமே செய்யாதீங்க. இதுதான் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு தின செய்தி. இனிமேல் ஒரு விஷயம் செய்து முடிக்கும் வரை நீங்கள் ஏற்கனவே ரகசியமான மனிதர். ரகசியமான மனிதராக இருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும்னா வெளிப்படைத்தன்மை வந்துடணும். ரொம்ப வெளிப்படையான இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள்லாம் ரகசியத்துக்கு மாற வேண்டும். ஏன்? ரகசியமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் உங்களுடைய சிந்தனைகள் மட்டுமே அங்கு பதியப்படுகிறது. அதனால் உங்கள் மைண்டில் உள்ளது உங்கள் மைண்ட் செட் படியே செயல்படுறீங்க. வெளிப்படும் பொழுது அதை நாலு பேருடைய ஆலோசனை கிடைக்கும். இப்போ நான்லாம் அழகாக உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன், இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க, இதை இப்படி பண்ணுங்க. அதனால் என்னாகும், ஒரு விஷயம் நன்கு சீர்திருத்தப்படுகிறது, வரையறுக்கப்படுகிறது. இப்போ தனுசு ராசி என்ன செய்வாங்கன்னா ரொம்ப வெளிப்படைத்தன்மையோட எல்லா பேட்டர்னையும் வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. ஆக அதை பார்த்துட்டு அடுத்தவங்க ஆதாயம் அடையும் பொழுது என்ன ஆகிடுது, அவங்கள ரகசியமாக ஒரு செயலை செய்ய சொல்கிறேன் நான். இவ்வளோதான் லாஜிக். தனுசு என்பது ஒரு விஷயத்தை நமக்கு என்ன வேணும் பண்ணி கொடுத்துட்டு காசு வாங்கிக்கிறேன். அதே மாதிரி மகரம், உனக்கு என்ன வேணும், நான் உனக்கு இப்படி தான் பண்ண போகிறேன், இது மாதிரி தான் செய்ய போகிறேன், ஓகேவா? இதெல்லாம் ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கு இவ்வளோ நேரமாகும், இந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்கு எனக்கு இவ்வளோ காஸ்ட் ஆகும், எனக்கு இவ்வளோ வந்து மேன் பவர் இவ்வளோ இருக்குது, எல்லாம் முதலே சொல்லி கீழே சைன் பண்ணி அட்வான்ஸ் வாங்கிட்டு வேலை பாருங்க. Right, okay. அடுத்தது இப்போது இந்த கோச்சார ரீதியான பலன்களில் இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜென்ம சனியாக இருந்த சனி விலகி பாதச்சனியாக போகுது. இனி வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். சனி விலகி செல்லும் பொழுது நன்மையை செய்யும். எந்த மகர ராசிக்கெல்லாம் சனி துன்பத்தை கொடுத்தது? ஏழரை நாட்டு சனியில கெட்ட தசாபுத்திகள் அல்லது லக்கணத்திற்கு ஆகாத தசாபுத்திகள் நடந்த நடந்துச்சு இல்லையா, அவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, மற்றவங்களாம் இல்லை.
நெக்ஸ்ட்டு, இந்த ஜென்ம சனி விலகிய பிறகு உங்களுக்கு இனிமே புதிய தொழில், புதிய வேலை, புதிய மாற்றங்கள், தடைப்பட்ட திருமணம், குழந்தை பாக்கியம், நிலுவையில் இருக்கக்கூடிய வருமானங்கள், கடன், நோய்த்தன்மைகள், சுமைகள், தீர்க்கப்படாத பிரச்சனைகள், கோர்ட்டில், ஏன்னா நிறைய கோர்ட்டு கேஸ்லாம் இருக்கும். மகரம் எங்கே போனாலும் ஏதாவது ஒரு கேஸ், ஏதாவது ஒரு வழக்கு, ஏதாவது ஒரு சிக்கல். ஏன்னா நீங்கள் சனியினுடைய ஆதி ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. இந்த உலகத்தில் கலகத்திற்கு காரணம் சனீஸ்வரன். அதே இந்த கலகங்களில் தலையிடுவதும் சனீஸ்வரன். அதே கலகத்துக்கு பஞ்சாயத்து பண்ணுறதும் சனீஸ்வரன். மூணுமே நீங்கள் தான். அதனால் சிக்காதீர்கள், சிக்க வைக்காதீர்கள். நேற்றுலான ஒரு பாதையை நோக்கி போங்க. வெளிப்படைத்தன்மையுடன் அப்பொழுது சொல்லிடுங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட, நான் இதை பண்ண போகிறேன், இதை வாங்கலான் இருக்கேன், இதை செய்யலான் இருக்கேன்லாம் கேட்டு கேட்டு செஞ்சு பாருங்கள். எதையெல்லாம் நீங்கள் ஆலோசனை கேட்காமல் செய்தீர்களோ அதெல்லாம் சிக்கல்லவே மாட்டியிருக்கும். சரிங்களா? ரைட். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த குரு என்ன செய்யும்? நாலில் குரு not bad. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகர ராசிக்காரங்களுக்கு குரு ஐந்தாம் இடத்துக்கு செல்வது மிக சிறப்பு. குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், பூர்வீக சொத்தில் உள்ள பிரச்சனைகள் தேறுதல், எண்ணிய காரியங்கள் எண்ணியவாறு நடக்கிறது, நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடியது, இது எல்லாமே. மூணில் இந்த நாலில் இருக்கக்கூடிய ராகு மூணில், இதுதான் சிறப்பு. ராகு கேது பெயர்ச்சி அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த அது வந்து உங்களுக்கு நல்ல நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஒன்பதாம் இடத்தில் கேது. பொதுவாக ஒரு ஆச்சாரமான ரெண்டாவது ஒரு ஞானக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த கேது வந்து ஒம்போதுல இருந்ததுன்னா ஸ்பிரிச்சுவல், உங்களுக்கு பிடித்த கடவுள். நான் இப்போது கடவுளை சொல்லி ஜோதிடம் எப்போதுமே சொல்கிறதில்ல, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இறைவன் இருக்கிறான். அவரவர் மதங்களுக்கு தக்கவாறு நீங்கள் வந்து அந்த ஒன்பதாம் இடங்கிறது ஸ்தல யாத்திரை, ஸ்தல யாத்திரைக்கு போகணும், போவீங்க, நல்லா இருப்பீங்க. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு இந்த குரு ஐந்தாம் இடத்தில் வருவது ஒரு சிறப்பு அம்சம். ஓவரால் ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, மகர ராசிக்கு குரு பயிற்சி எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாதகமாக இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை ஒரு வீடியோவாக போட்டு தருவது என்னுடைய கடமை.
அது என்னுடைய வாடிக்கையாளர்கள், ஆர்வலர்கள், என்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் செய்து தருவோம். புதிதாக பார்ப்பவர்களுக்கெல்லாம் நம்ம அதை நம்ம யாருன்னே தெரியாமல் அவங்களுக்கு போய் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா என்னிடம் ஜாதகத்தை பாருங்கள். ஜாதகத்தை பார்த்து முடித்த பிறகு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆன பிறகு, சார் இந்த வருஷத்துக்கு வீடியோ வேணும். போன வருஷம் வீடியோ ஒருத்தருக்கு போட்டு கொடுத்தேன், மீனராசிக்காரர் ரமேஷ் நினைக்கிறேன், மலேசியா. இந்த வருஷம் ஆர்டர் மறுபடியும், சார் போன வருஷம் கொடுத்தீங்க அதே மாதிரி நடந்தது, இந்த வருஷம் போட்டு கொடுங்க. ஆக ஒன்றும் ஆலோசனைகளை கேட்டு செய்யுங்க சாமி. ஏன்னா நீங்கள் எல்லாருக்கும் ஆலோசனை கொடுக்கலாம், உங்களுக்கு யார் ஆலோசனை கொடுக்குறது? அதுக்கு தானே நம்ம இருக்கோம். ரைட். மாணவ மாணவிகள் டென்த்து ப்ளஸ் டூ படித்தவர்கள் என்ன படிக்கலாம் என்ற குழப்பம் இருக்குமேயானால், உங்களுக்கு ஜென்ம சனி இருந்தது, ஏழரை சனி, அதனால் உங்களுக்கு எந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுக்கலான்னு தெரியாமல் இருக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க. அழகாக உங்களுக்கு என்ன படிக்கலாம் வாய்ஸ் ரெக்கார்டோடு அனுப்பி விடுறோம். அதுக்கு பணம் வாங்குறதில்ல மாணவர்கள்ட்ட. ஜாதக பலன்கள்னு பார்க்கறதுக்கு முடியாது, என்ன படிக்கலாங்கிற சப்ஜெக்ட். சரியா? அடுத்தது படித்து கொஞ்சம் அரியர்ஸ்லாம் இருக்கும். ஏன்னா உத்திராடத்தில் பிறந்தீங்கன்னா பதினெட்டு வயசுல ராகு வருது. திருவோணம் சந்திர திசை ஒரு பன்னெண்டு வயசுலேருந்து ஆரம்பிச்சிருக்கும். அவிட்டம் எல்லாமே அந்த ராகுனுடைய திசை சிறு வயதில் ஒரு பதினெட்டு மூணு இருபத்தொரு வயசு வரைக்கும். இந்த ராகு என்ற ஒரு திசையை சிறு வயதில் சந்திக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் சில அசால்ட்டுத்தனம், அசால்ட்டாக இருக்கிறது, விளையாட்டு புத்தி, அதுபோக ஏழரை சனியும் இருந்ததுனால படித்தது நினைத்தது ஒன்று படித்தது வேறுன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் நீங்கள் உங்களுடைய கல்வியை அரியர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா கிளியர் பண்ணிட்டு வாங்க. ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டியாக what is next, அடுத்தது என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். அடுத்தது படித்து முடித்து வேலை கிடைக்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கு, எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, என் ஃப்ரெண்டெல்லாம் வந்து எல்லாத்துலேயும் செலக்ட் ஆகி போயிட்டான், அமெரிக்காவுக்கு போயிட்டான். இன்னும் ஒன்று, மகர ராசி. மகரம் புலம்பெயர்ந்து அந்த இடங்களில் மேன்மை அடையக்கூடிய ராசி, வெளிநாடு. அதனால் வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டில் வந்து நல்லா அற்புதமாக அங்கே குடியுரிமை வாங்குறதுக்கெல்லாம் உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தது வேலை கிடைக்காதவர்கள் கிடைச்ச வேலைக்கு போயிருங்க. இன்னும் ரெண்டரை வருஷம் கழித்து நல்ல வேலை கிடைக்கும். நல்ல வேலையில் இருக்கக்கூடியவர்கள், புதிதாக ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள் வாருங்கள். ஜாதகத்தை பார்த்த பிறகு என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஆக ஆல்ரெடி ஜென்மத்தில் சனி இருக்கும் பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், வேலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி, அதுக்கு உண்டான ஊதியமே கொடுக்கல, வேற வேலை மாறலாமா? மாறலாம்.
அதே மாதிரி மகர ராசின்னு சொல்கிறீங்க, வெளிநாட்டு வேலை. நானும் கடந்த காலத்தில் ரெண்டு இடத்துல பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன் சார். அதாங்க மகரம் ஒன்று சிக்கும் அல்லது சிக்க வைக்கணும் இல்லையா? ஜாதகத்தை பாருங்கள். பார்த்த பிறகு நீங்கள் எந்த கண்ட்ரிக்கெல்லாம் போகலாம், கல்ஃப் கண்ட்ரியா யூரோப் கண்ட்ரியா, அதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்தது குரு பயிற்சி முப்பது நாளுக்கு மேலே உங்களுடைய இல்லங்களில் திருமணம், இல்லங்களில் சுபகாரியங்கள், இல்லங்களில் கிரக பிரவேசம், இல்லங்களில் குழந்தை பாக்கியம், இதெல்லாம் நாம் நினைத்ததெல்லாம் உங்களுக்கு நடக்கும். தசாபத்திகள் நன்றாக இருக்கோ நல்லா இல்லையோ விட்டுருங்க. இந்த குரு உங்கள் ராசிக்கு கரெக்டாக ஐந்தாம் இடத்துக்கு போய் ஒன்பதாம் பார்வையை உங்கள் ராசியை பார்க்கறது விசேஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திலிருந்து ஒரு அற்புதமான ஒரு வெற்றி சாதனைகளை புரிவதற்கு உங்களுக்கு கிரகங்கள் சாத்தியமாக இருக்கிறது. அதுக்கு அடுத்தது தொழிலதிபர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஜாதகத்தெல்லாம் பார்க்காமல் ஒரு தொழிலை வந்து நீங்கள் ஆரம்பித்து பெருசாக நஷ்டங்கள் இருந்ததுன்னா என்ன தொழில் செய்யலாம், ஜாதக ரீதியாக என்ன தொழில் செய்யலாம்னு பார்த்து அந்த மாதிரி தொழில்களில் ஈடுபட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம். அதுக்கு அடுத்தது உங்களுடைய டைரியை எடுத்து எழுதி வைத்துக்கொண்டு வருங்கால தேவைகளை நீங்களே ரகசியமான மனுஷன், டைரியில் எழுதி வைக்கிறது ரகசியமாக இருக்கட்டும், அதெல்லாம் மனைவிட்ட காட்டணும்னு அவசியம் இல்லை. இந்த வருஷம் நான் கார் வாங்கிடுவேன், வாகனம் வாங்கிடுவேன், வீடு கட்டிடுவேன். சார் என்ன சார் இது ஜோதிடம் சொல்லிட்டு இருந்தீங்க, திடீர்னு வந்து பிரபஞ்சத்தை பற்றி பேசுகிறீங்க. சமய ஜோதிடம் என்பது வாழ்வியல் ஆலோசனை. உங்களுடைய பலம் பலவீனத்தை அறிந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு உபாயம். என்ன கடந்த கால வீடியோலாம் போய் பார்த்துட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த ரகசியமான முறையில் இதை அடைஞ்சிடணும், இது நடக்கணும், கல்யாணம், வீடு, வாகனம், இதெல்லாம் நட கனெக்ட் வித் யூனிவர்ஸ், அது கூட தொடர்பில் இருந்துக்கிட்டு நல்ல திசாபத்தியும் நடந்து கிரகங்கள் கோச்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த வருடம் வந்து ஒரு இனிய வருடமாக அமையட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களை மீண்டும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் உரித்தாக்குகிறேன். அதே நேரத்தில் ஜனனகால ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் என்ன என்பதை அறிந்து அதற்கு அடுத்தவாறு இந்த ஜென்ம சனி விலகி புதிய பாதை தென்படுவதால் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அது மகர மகரம்தான். அது தை மாதம் எங்கே வருதுன்னா மகர மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும். தை ஒன்றாம் தேதி முதல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றமும் மேன்மையும் ஏற்படுவதற்கு எல்லாம் வல்ல நவ கிரகங்களை நான் வாழ்த்தி அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் வந்து கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல கிங் மேக்கருங்க. ஏன் திரும்பி திரும்பி சொல்கிறேன்னா, நல்லா உழைச்சி அதனுடைய உருப்படியான பலனை நீங்கள் அடைய முடியறது இல்லையே.
அடுத்தவங்க தானே அடையிறாங்க. அதனால் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இருக்கட்டும். எனவே அடுத்தது உங்களை இன்னமும் நான் பக்குவப்படுத்துவதற்கு நெல் கவனை செல். மகர ராசி ஆண் பெண் எங்கே நிற்கணும், எங்கே கவனிக்கணும், எப்படி செல்லணும், இது அற்புதமான ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.